வணக்கம் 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 நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சைட்டு போடுறதுக்குலாம் நல்ல அருமையான இடமா இருக்குங்க. ஃப்ளாட்டெல்லாம் போட்டு சேல் பண்ணுறான். ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறனால சீக்கிரமாக சேல்ஸ் ஆயிரும். அப்படி இல்லாட்டினா கூட நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்கிறனாலும் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிக்கலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பக்கத்தில் லைன் போகுதுங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், உயர் அழுத்த கம்பி போகுது. ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டில் மட்டும் இந்த உயர் அழுத்த கம்பி போகுது. இந்த இடத்துல வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த இடத்துலலாம் தீவனத்துக்கெல்லாம் வந்துட்டு பயிரிட்டுக்கலாம். ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எதுவுமே மெயின்லேயே உங்களுக்கு இடம் இருக்குதுங்க. ஒரு மூணு சென்ட் மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த உயரழுத்த கம்பி போகிறதுனால இன்னும் கூட விலை குறையும், உட்காந்து பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு.
கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பரும் கொடுத்துருப்போம்.
மொத்தமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட் இருக்குதுங்க.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க.
அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல் டீட்டெயில்ஸும் இருக்கும், அதுலேயும் போய் பார்த்துக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சென்ட்டுக்குள்ளே இந்த ஒயர் போகுதுங்க. அதனால தான் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு.
டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே நம்ம ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் அது மாதிரி இருக்கும்.
அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் ஒயர் போகிறதுனால இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க.
இல்லாட்டி மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிடும்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி மாதிரி தான் இருக்குது பாருங்கள்.
இது மூலமே நம்பர் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்துருக்க இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.
ஃப்ளாட்டு போடுறதுக்கெலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்பரும் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. உள்ளே வரணுங்கிற மாதிரிலாம் இல்லை. தார் ரோட்டுக்கும் மெயின்லேயே அமைஞ்சிருக்குது.
ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம், இன்னும் விலை குறையலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பி போடுறதுனால அதுவும் ஃபுல்லாலாம் போகல, ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டில் மட்டும்தான் அது போகுது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளைன் லேண்டாக தான் இருக்குது. நல்லா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நீங்கள் வாங்கி போடலாம், ரோடு பேஸ்லேயே இருக்கனால. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.